கீழே போடு, கீழே கட்டு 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 கட்டு.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து கண்ணபுரம் தேர் திருவிழா எப்படி போயிட்டு இருக்குங்க?
கண்ணபுரம் தேர் திருவிழா மாடு வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
திருவிழா வந்து நல்லா நடக்குது. வருஷம் வருஷம் வெயில் ஜாஸ்தி.
நல்லா நடக்கு,
ஆனா மாட்டு வியாபாரம் வந்து ஓரளவுக்கு அப்படி போயிட்டு இருக்குதுங்கண்ணா, போயிட்டு இருக்குதுங்க.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்குங்க. நீ எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
நான் கிட்டத்தட்ட 100 சில்லற மாடு கொண்டு வந்தேங்கண்ணா. கிட்டத்தட்ட 40 மாடு கொடுத்துருக்குறேனுங்க மொத்தமா.
40 மாடு கொடுத்துருக்கீங்க. சரி சரிங்க.
இன்னொரு 60 உருப்படி இருக்கு கண்ணு மாடெல்லாம் சேர்த்திங்க.
60 ரூபாய். இன்னைக்கு தான் கூட்டமே வந்திருக்க மாட்டிருக்குங்க.
இன்னைக்கு நிறைய வந்திருக்குங்கண்ணா.
சரி சரிங்க.
நம்மளுக்கு பாருங்க, நல்லா ஒரே மாதிரி பாருங்க, நல்லா காராம்பசு பாருங்க எப்படி வச்சிருக்கேங்க.
நல்லா 4 காராம் பஸ்ஸு
4 1 2 6 காராம்பசு இருக்குங்கண்ணா.
6 இருக்குங்களா? இது ஒன்று என்ன ரேட்னா வரும்?
ஆமாங்க. 75,000த்துல இருந்துன்னா 2 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்குங்கண்ணா காராம்பசுல.
ஓ, 2 ரூபா முட்டு இருக்கு. அதை பெருசெல்லாம் 2 ரூபா வருங்களா?
2 ரூபா வரைக்கும், 2 ரூபா வருங்க.
சரி சரிங்க.
தரமான மயில மாடு பாருங்க,
மயிலை பெருங்கூட்டு வர்க்கம் திருகொம்பு அமைப்போடு இருக்கு.
பெருங்கூட்டு வரைக்கும். ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 95 ரூபா சொல்றேனுங்க.
95.
5.
சரி சரிங்க.
இது நல்ல பெருவெட்டு மாடு.
இது பல்லுனா 6 பல்லு, 85 சொல்றீங்க.
பல்லு 6 பல்லு, 85 ரூபா சொல்றேன். இது 4 கண்ணோட.
கண்ணோடைங்களா?
இது 4 பல்லு.
4 பல்லு. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
எல்லாம் 2 2.5 நேரம் இருக்குங்க இருக்கு கண்ணு மாடு.
2 2.5 நேரம் இருக்குது. இது கண்ணு மாடுங்க. சரி சரிங்க.
அது போக பாருங்க, நம்ம தரமான மாடுகள்லாம் இருக்குங்கன்னா தனியாக காங்கி மாடு நல்லா தரமாக பண்ணுங்கன்னா.
இது எல்லாமே உங்களது தான். சரி சரிங்க.
என்ற பேர் ஜெய் ஃபார்ம்ஸ், குழந்தைவேல், பல்லடம், திருப்பூர் மாவட்டம். நம்ம செல் நம்பர் வந்து 98 422 568.
சரி.
இன்னொரு செல் நம்பர் வந்து 999 44 74 968.
68.
தரமான காங்கை மாடு வேணா எனக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாமுங்க.
சரி.
கண்ணாவரம் தேர் வந்து இந்த வருஷம் சிறப்பாக போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 2000 மாட்டுக்கு மேலே வந்திருக்கு. இந்த 2 நாளாக நல்ல வியாபாரம் நடக்குதுங்கண்ணா.
ம்.
இன்னும் 4 நாளைக்கு வியாபாரம் நடக்கு.
சிறப்பாக இருக்கும்னு வைங்கண்ணா.
சிறப்பாக இருக்கும்.
திங்கக்கிழமை வரைக்கும் வியாபாரம் நடக்குமுங்க.
சரி, ஓகே.
நல்லா வெளியூர்கார பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், எல்லா தஞ்சாவூர், திருச்சி, பாண்டிச்சேரிக்கு ஒரு மாடு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு போயிருக்குதுங்க.
தஞ்சாவூர், திருச்சி, பாண்டிச்சேரி வரணும் போயிருக்குங்களா? சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே மீதி மாடு டீட்டெயிலாம் தம்பி வச்சு எடுத்துக்கிறேன்.
நன்றி. வச்சு பேசுங்க. தரமான மாடு வேணா, காங்கேய மாடு வேணா, நீ எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கங்கண்ணா.
இருங்க, அவுத்து பிடிச்சிக்கலாம்.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து அண்ணன் டீட்டெயில் சொன்னார். அது போக இருக்கிற மாடுகள்லாம் விலை நிலவரம் உங்களை கேட்டு சொன்ன அப்படி.
சரிங்க.
இது ரெண்டுமே ஜோடியா?
ஆமாங்கண்ணா.
நல்ல பெருங்குட்டு வர்க்க எருது.
ஆமாங்க.
எத்தனை பல்லுமா போட்டிருக்கு?
6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு.
ஆமாங்க.
ரெண்டுமே செவலையா?
செவலையே ஒரு பிள்ளைங்க, சந்தன பிள்ளைங்க.
ஒரு பிள்ளை, சந்தன பிள்ளையா? கருக்காயரி முன்னாடி லைட் செவலை மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்டுமா வருது?
இது 1.50 வருதுங்க.
1.50.
ஆமாங்க.
எத்தனை வண்டி பழக்கம் எல்லாம் கரெக்டாக இருக்கா?
எல்லாம் ஜம்முன்னு போகுங்கண்ணா.
சுழி எல்லாம் இந்த கோளாறு கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க.
இது இடம் விலை கரெக்டாக நிற்கிதா ஜோடியா?
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்டு சொன்னீங்க ஃபைனலா?
1.50ங்கண்ணா. ஃபைனலாக வந்தால் அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
1.50 ஃபைனலாக பேசினா அனுசரிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இது போக எத்தனை ஜோடி எருதுகள் கொண்டாந்துருக்கீங்க?
இது போக 2-3 ஜோடி வந்துக்குங்க.
2-3 ஜோடி வந்திருக்கு.
ஆமாங்க.
ஓரளவுக்கு சேல்ஸ் ஆயிருக்கா?
ஆயிருக்குங்கண்ணா.
ஆயிருக்கு. சரி, ஓகேம்மா, அப்படியே அடுத்த ஜோடி பார்த்துடலாம்.
ஓகேங்க.
இந்த மயிலு ரெண்டுமே ஜோடியா?
ஆமாங்கண்ணா. இது 2 ஜோடி.
எத்தனை பல்லுமா போட்டிருக்கு? ரெண்டு 4 பல்லு.
இது 4 பல்லுங்கண்ணா.
என்ன ரேட் வருது?
இது 1.20க்கு விலை முடிச்சிருக்குங்க.
1.20க்கு முடிச்சாச்சு.
ஆமாங்க.
புக்கிங்கா?
ஆமாங்க.
சரி சரி, 1.20க்கு வேலை முடிச்சிட்டாங்க. சரி, ஓகேம்மா, அடுத்து பார்த்துடலாம்.
சரி.
ஏன்னா சனை மாடா?
ஆமாங்கண்ணா. சன்மாடுங்க.
பழைய வர்க்க கொம்போட.
ஆமாங்க.
தென் கொம்பு விரி கொம்புல சேருமா இதுல சேரும்?
விரிகம்புல தாங்கண்ணா.
விரி கொம்புல வரும்.
ஆமாங்க.
எத்தனை மாசம் சனம்மா?
8 மாதம் சனிங்கண்ணா.
8 மாசம் சனை. சனை என்ன சேர்த்துனது?
காளைக்கு சவள காளைக்கு 4 ஈத்து போட்டு 3 ஈத்து போட்டுக்குங்க.
காலை. எத்தனை ஈத்து போட்டிருக்கு? 3 ஈத்து போட்டிருக்கு.
ஆமாங்க.
இதோட விற்பனை விலை எத்தனை வரும்?
இது 60 ரூபா சொல்லுது.
60 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
தரலங்கண்ணா.
சரி, ஓகேம்மா, அடுத்து பார்த்துடலாம். அடுத்து இந்த பார்த்துடலாமா?
சரி.
திருவுகொம்பு. இது சினையா?
சனிங்கண்ணா.
இது எத்தனை மாசம் சினைங்க?
இது 4 மாதம் சனி.
4 மாத சினை.
ஆமாங்க.
சினை கன்ஃபார்மு.
ஆமாங்கண்ணா.
இதுக்கு என்ன சேர்த்துனது?
இது ஒரு மயில் காளைக்குங்கண்ணா.
மயிலக்காலை. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குமா?
இது 2 ஈத்து இறங்கிக்குது. உனக்கு போட்டால் 3 ஈத்து.
2 ஈத்து இறங்கி இருக்கு. 3 ஈத்து.
ஆ.
பால் அளவுல எத்தனை கொடுத்து போன ஈத்துல?
பாலெல்லாம் 2 வரி 2 2.5 கொடுக்கு.
2, 2.5 கொடுக்கும்.
அதெல்லாம்
சரி சரி. விலை என்ன விலை வரும்?
விலை 60 ரூபா சொல்லுது.
60 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பேசுனா அனுசரிக்கலாம்.
அனுசரிச்சு.
சரிம்மா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இது மான் கொம்பா திருக்கொம்பா?
மான் கொம்பு மாடுமாங்க.
மான் கொம்பு.
ஆமாங்க.
கொம்பு நல்லா ஜம்முன்னு வந்திருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து செனைங்களா?
ஆமாங்கண்ணா.
இது எத்தனை மாசம் செனமா?
இது 3 மாதம் சனிங்க.
3 மாசம் செனை கன்ஃபார்மு.
ஆமாங்கண்ணா.
ஈத்தெல்லாம் எத்தனை இறங்கி இருக்கும்?
ஈத்து 3 ஈத்து இறங்கி வைக்குது.
3 ஈத்து இறங்கி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆள் புது ஆளா இருக்காட்டி தலையாட்டிட்டே இருக்கிற அப்படி.
ஆ அதான்.
பேண்ட் சட்டை போட்டு வந்தாவே வந்து மாடு வந்து மிரள்றதுக்கு ஆரம்பிச்சிரும்.
ஆமாம்.
இது வந்து என்ன ரேட் வருமா?
இது 65 ரூபா சொல்லுதுங்க.
65.
ஆமாங்க.
பால் அளவெல்லாம்
பால் 2 படி வைக்கிறேங்க. 2 2.5 நேரம் கறக்குங்க.
2 படி ஒரு நேரத்துக்கு 2 2.5 2 to 2.5 kilo கறக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாங்க.
சரிம்மா, அடுத்து பார்த்துடலாம்.
சரி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செவல கிடாரி. இது எத்தனை மாதம் கிடாரி கண்ணு?
அண்ணா இது ஒரு 2 வருஷம் இருக்குங்க.
2 வருஷம். பல் போடல இன்னும்.
ஆமாங்க.
பழ விடல, பழ விடல.
என்ன இன்னும் பரவாயில்லை.
இது என்ன ரேட்மா வருது?
இது 45 ரூபா சொல்லுதுங்க.
45.
ஆமாங்க.
நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. சுழியெல்லாம் எந்த கோளாறு கிடையாது, எல்லாமே சுத்தம்.
கூலியெல்லாம் நான் எல்லாம் சுத்தங்கண்ணா. ஆமாம்.
பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
தரலாங்கண்ணா.
எல்லா மாடுமே பேசுனா அனுசரிச்சு தருவாங்க. நீ ஏன் குறுகுறுன்னே பார்த்துட்டு இருக்கிற? இந்த கிடாரி என்ன ரேட் வரும் பிள்ளை?
அண்ணா இது 27 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
27. எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா?
இது ஒரு 8-9 மாதம் கண்ணுங்க.
9 மாசமான கண்ணு.
ஆமாங்க.
இந்த கண்ணு
இது காரியில் வருங்கண்ணா.
காரி, செம்பூத்து காரி.
ஆமாம். ஆமாங்க.
இது எத்தனை 2 வருஷம் இருக்குமா?
இருக்குங்க. ஒரு வருஷம் ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம் தான் இருக்கு.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்குங்கண்ணா.
சரி சரி. இது என்ன ரேட் வருமா?
30 ரூபா சொல்லுங்க.
30 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
அப்படியே இதில் பார்த்தோம்னா மயிலக்கடாரி. இது பல் போட்டுருச்சா?
இல்லைங்கண்ணா, ஒன்றும் பால் போடலைங்க.
பல் போடல. இது என்ன ரேட் வருது?
ஆமாம். இது 40 ரூபா சொல்லுதுங்க.
40 ரூபா சொல்றீங்க.
சுழியெல்லாம் சுத்தங்க.
எந்த கோளாறு கிடையாது.
ஆமாங்க.
அதே மாதிரி இந்த கடாரி
இது 27 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
27. இது எத்தனை மாசம் கடாரி இருக்கும்?
ஆ. இது 9-10 மாதம் இருக்குங்கண்ணா.
10 மாசமான கிடாரி.
ஆமாம்.
அந்த கிடாரி
இது ஒரு 10 ஒரு வருஷம் இருக்குங்கண்ணா.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஆமாங்க.
விலை 27.
27 ரூபா சொல்லுது. ஆமாங்க.
அது பொடி கண்ணுன்னு வச்சிருக்கீங்க, அந்த கண்ணு என்ன ரேட் வரும்?
ஆமாண்ணா. அது 5 ரூபா சொல்லுது.
5 ரூபா.
ஆமாங்க.
இது எத்தனை ஒரு 3 மாசம் கண்ணு இருக்குமா?
வச்சிருக்குங்கண்ணா. 4 மாதம் 5 மாதம் இருக்கு.
4 மாசம் 5 மாசம் இருக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே அது
எனக்கு கிடாரி கண்ணுங்க.
இது என்ன ரேட் வரும்?
இது 37 ரூபா 35 ரூபா சொல்லுங்க.
35. எத்தனை வருஷம்?
ஆமாம்.
ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு வருஷம் இருக்குங்கண்ணா.
சரி ஓகே. அப்படியே அடுத்து இந்த கிடாரி
இது ஒரு 9-10 மாதம் இருக்குங்கண்ணா.
9-10 மாசம் கிடாரி.
ஆமாங்க. 30 ரூபா சொல்லுது.
விலை என்ன விலை வரும்? 30 ரூபா.
ஆமாங்க.
அதே மாதிரி அந்த கிடாரி என்ன விலை வரும்?
அது ஒரு 30 ரூபா வருங்கண்ணா.
30 ரூபா. ஒரு வருஷம் இருக்குமா?
இருக்குங்கண்ணா.
ஒரு வருஷமான கிடாரி கன்று.
ஆமாம்.
அது போக அப்படியே இதில் பார்த்தோம்னா அதெல்லாம் உங்களுதா?
ஆமாம், அதெல்லாம் சோல்ட் அவுட்.
சோல்ட் அவுட், எல்லாம் விலை முடிஞ்சது.
ஆமாங்க.
சரி ஓகே. அதனால ஓரம் கட்டிட்டீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த என்ன சிந்தா?
ஆமாண்ணா. இது கிராஸ் பிரீட்.
சிந்து நல்ல திமிழோட ஜம்முன்னு இருக்கு, காளைக்கு உண்டான திமிழோட. இது என்ன ரேட்டுமா வருது?
இது ஒரு 40 ரூபா 45 ரூபா வருங்க.
40 ரூபா 45 ரூபா. கண்ணு மாடா?
ஆமாங்கண்ணா.
கண்ணு இந்த கண்ணா?
கண்ணு இந்த கண்ணு.
கடாரி கண்ணா?
ஆமாம்.
கிடாரி கண்ணோட 45 ரேஞ்ச் சொல்றீங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்குமா?
பாலெல்லாம் 2 2.5 வருங்க.
2 2.5 வரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படி அந்த மாடு அது கண்ணு மாடா?
ஆமாங்கண்ணா. கண்ணு மாடு.
கண்ணு அங்க இருக்கிற கண்ணா இல்லை வேற கண்ணா?
அது பின்னாடி இருக்கிறேங்க.
பின்னாடி என்ன காராம்பசு கண்ணா?
ஆமாங்க.
கிடாரி கண்ணா காளைக்கண்ணா?
காலக்கண்ணுங்கண்ணா.
காளைக்கண்ணு, காராம்பசு காளைக்கண்ணு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்டுமா வருது?
57 ரூபா சொல்லுங்க.
57. பால் அளவெல்லாம்
பால் 1.5 2 படி கிடக்கு.
2 படி கறக்கும்.
ஆமாங்க.
ஈத்து
இது நாலாம் நீத்து.
நாலாம் ஈத்து.
ஆமாங்க.
57 சொல்றீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
இந்த கண்ணு தான்.
ஆனால் பார்த்து கொஞ்சம் இடிக்கும், ரெண்டுமே இடிக்கும்.
ரெண்டுமே இடிக்கும். இந்த கிடாரி என்ன ரேட் வரும்?
ஆனால் இது 35 ரூபா சொல்லுங்க.
35 சொல்றீங்க. செவலை பார்க்குற நல்ல ஜம்முன்னு பிள்ளையில வருமா?
ஆமாம், ஆமாங்கண்ணா. சந்தன பிள்ளையில் வரும். ஆமாங்க.
பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. 35 சொல்றாங்க. அதே மாதிரி இது கண்ணு மாடு சோல்ட் அவுட்டா?
ஆ ஆ வித்துச்சுங்க.
அப்ப வேண்டாம். இந்த கண்ணு மாட்டுங்கண்ணு, நல்லா பால் முடியும் ஒன்றும் உழுகல.
இது மாட்டோட கன்று. ஆமாம் ஆமாம்.
இதோட மாடு எங்க இருக்கு?
இதோட மாடு அதுங்க.
அந்த பெருசா இதா?
அதுங்கண்ணா.
அந்த மாடு
ஆமாம்.
அது என்ன ரேட்மா வருது மாட்டோட?
இது 47 ரூபா வரும். 47.
47 48க்குள்ள வருமா?
ஆமாம்.
ஈத்து எத்தனை ஈத்துமா இறங்கியிருக்கு?
ஈத்து ரெண்டு ஈத்து.
2 ஈத்து போட்டிருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாடு கண்ணு
இது ஒரு மாட்டுக்கன்று உள்ளுக்கு.
உள்ளெல்லாம் கட்டிட்டீங்க.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருது?
இது 50 60 ரூபா வருங்க.
60 ரூபா வரும்.
ஆமாம்
சரி ஓகே. அது போக இது எல்லாமே மாடுதான், கண்ணு மாடுதான்.
ஆமாங்க ஆமாங்க. கண்ணு மாடு சாண மாடு எல்லாம்
இதெல்லாம் ஆவரேஜா என்ன ரேட்டுக்குள்ள வரும்?
ஆவரேஜாக 50 60.
50 60.
50லேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
எல்லாமே பால் திறன் அதிகமா இருக்கிற மாடு தான்.
ஆமாங்கண்ணா.
அதுலயே சைஸ் மாடு ஒன்று வச்சிருக்கீங்க சென்டர்ல,
ஆமாங்க. தலை கடை தலைச்சனுங்க.
தலச்சங்கடாரி. இது என்ன ரேட்டு வருதுமா?
47 ரூபா சொல்லுங்க.
47. சரி ஓகே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மாடுகள் தான். பார்க்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி தரமான நாட்டு மாடுகள் வேணும்னா நம்ம ஜெய் ஃபார்ம்ஸ் அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மாடுகளோட விலை நிலவரத்தை பார்த்துட்டோம். இன்னைக்கு விற்பனை இன்னைக்கு கொஞ்சம் சூடாக இருக்குங்காட்டி பிஸியாக இருக்கிறாங்க. ஏய்
டேய்.
அப்படியே இதான் அண்ணனோட ஃபோன் நம்பரு. இந்த நம்பரை வந்து தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.